Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருவேப்பிலை வச்சு மிளகு பூண்டு குழம்பு வைக்க போகிறோம். கருவேப்பிலை குழம்பு தான் அதுக்கு பேர். இதுக்கு நான் வந்து 2 ஸ்பூன் கடல் மல்லி, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய், மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், ஒரு 10-15 பூண்டு பல், ஒரு தக்காளி. சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லை, பெரிய வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம். புளி ஊற வச்சுருக்கேன். நல்லெண்ணெய், பெருங்காயம், கடுகு தாளிக்க. இதான் நம்மளோட இன்றைக்கி குழம்புக்கு தேவையான பொருட்கள். காரத்துக்கு இந்த மிளகு, கொஞ்சம் வத்தல் பொடி தனியாக போட்டுக்கலாம். இதையெல்லாம் இப்போ நம்ம வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வறுக்கும்போது பார்க்க வரலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், அதையும் நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பில் சிம்மில் வச்சு நான் 2 ஸ்பூன் மல்லியை போட்டிருக்கேன். இப்போ கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, இது ஒரு நிமிஷம் வறுத்த உடனே நம்ம மிளகு சீரகம் போட்டுக்கலாம். மிளகு சீரகம் ஒரு நிமிஷம் கழிச்சு வெந்தயம் போட்டுக்கலாம். எல்லாம் வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை வறுத்துக்கலாம். கருவேப்பிலைக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சது ஆறி போச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை மசாலாலாம் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் நம்ம வந்து ஒரு 50 ml ஊற்றிக்கலாம். நான் 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். என் 10 ml இந்த ஸ்பூனு. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் விட்டுருக்கோம், கூட ஒரு ஸ்பூனே விட்டுருக்கேன். கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு பிஞ்சு சீரகம், அதே போல் வெந்தயம். கடுகெல்லாம் வெடிக்குது. பூண்டு, வெங்காயம், பெருங்காயம்.
கருவேப்பிலை ஒரு கொத்து. கருவேப்பிலையை வந்து நம்ம குழம்புல போடும்போது தூக்கி போடுவோம். நாங்கள்லாம் கொஞ்சம் மென்னுடுவோம். சின்ன வயசில் மெல்ல மாட்டோம், இப்போ மென்று எடுத்துருவோம். அது போல் கருவேப்பிலை குழம்பு வந்து நம்ம மாதத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்தா முடி நல்லா கருகருன்னு வளரும். கருவேப்பிலை எண்ணெய் காய்ச்சி எண்ணெய் தடவலாம். இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் எல்லா வகை சத்தும் இருக்குது. இந்த கருவேப்பிலை இட்லி பொடி, கருவேப்பிலை எவ்வளோ சேர்க்க முடியுமோ பிள்ளைகளுக்கு நல்லா முடி வளரும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் நல்லா முடி உள்ள, நாங்கள் கிராமத்தில் வந்து எங்கள் கருவேப்பிலெல்லாம் பக்கத்துலேயே இருக்கும். அப்படியே லைட்டாக ஒதுங்க போவாங்க, அந்த அங்கேயே கொண்டு வந்துடுவாங்க. பச்சை பசேன்னு ஒரு 4 முள்ளுக்கு நடுவில் கருவேப்பிலை முளைஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு எங்கள் ஊர்லலாம் ஓடை, ஆறு, ஏரி பக்கம் போகும்போதெல்லாம் இந்த கருவேப்பிலை கொண்டு வருவாங்க. கருவேப்பிலை பறித்து காடு, எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு சின்ன ஃபாரஸ்ட் இருக்குது, அதுலேயே கருவேப்பிலை பறித்து அந்த காலத்தில் ஜனங்க மெட்ராஸ்க்கு சாக்கில் அனுப்புவாங்க. நான் வந்து வத்தல் பொடி ஒரு கம்மியாக சின்ன ஸ்பூனால் ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக போட்டுக்கிறேன். ஏன்னா மிளகு இங்கே மிளகா 2 அரைச்சிருக்கேன். மற்றபடி மல்லித்தூள் தனித்தனியாக எதுவும் நான் போடுறதில்ல, இந்த வறுத்ததையே தான் நம்ம போட்டுக்குவோம். இப்போ நம்ம புளி காய்ச்சலை ஊற்றிக்கலாம். நான் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருந்தேன், அந்த தக்காளியை அரைச்சி ஊற்றிக்கிறேன். தக்காளி கூட தேவையில்லை, கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் இன்னும் புளி தண்ணி ஊற்றலை, இந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கருவேப்பிலை அரைச்ச பொடியை இப்போ நம்ம போட்டுக்கலாம் குழம்புல. கருவேப்பிலை பொடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் இருந்து கொதிக்கட்டும். சூப்பரான கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி காய்கறி இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு பாருங்கள். மழை நேரத்துக்கு இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் இருந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக வெளியில் இருக்கும். தக்காளி எல்லாம் போட்டிருக்கிற வெங்காயம், அதனால் வந்து வெளியில் ரொம்ப வைக்க முடியாது. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு 3 நாள் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை மிளகு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ லேசாக வந்து சிம்மில் இருக்கட்டும். அப்படியே இருந்தால் கூட எண்ணெய் மிதங்கி மேலே வந்துடும்.